தென்பெண்ணை ஆற்றின் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் கரையோரமுள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும் மற்றும் கால்நடைகள் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள சாத்தனூர் அணையிலிருந்து தொடர்ந்து உபரி நீர் அதிக அளவில் திறந்துவிடப்படுவதால் Villupuram மாவட்டத்தின் திருக்கோவிலூர், அரங்கண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எள்ளுச்சத்திரம் அணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஏனாதிமங்கலம், பீடாகம், சொர்ணாவூர் உள்ளிட்ட ஐம்பத்துக்கும் மேற்பட்ட தென்பெண்ணை ஆற்றுக்கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரை ஓரமுள்ள கிராம மக்கள் ஆற்றில் குளிக்கவும் விவசாய பணிகளில் ஈடுபடவோ வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களில் கட்டி வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தரைப்பலங்களை யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் மழையின் அளவு குறைந்து இருந்தாலும் ஏரி மற்றும் குளங்களில் அதிக அளவில் நீர் நிரம்பியுள்ளது. மேலும் தென்பெண்ணை, பம்பை, சங்கராபரணி உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதாலும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் ஆரோ ஏரி குளங்களில் குளிக்க வேண்டாம் என்றும் கால்நடைகளை அந்த பகுதிகளில் அனுப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளது.